திருப்பாவை இரண்டாவது பாடல். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. பார்க்கடலுள் பையத்துயின்ற பரந்தாமன் அடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோ செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறென்றெண்ணி உகந்தேலோரெம்பவாய். பாடலோட பொருள் விளக்கம் என்னன்னா, திருப்பாற்கடலில் உள்ள பரந்தாமனோட பாதங்களை நம்ம பற்றிப்போம். இந்த திருப்பாவையோட இரண்டாம் பாகத்தில் பாவை நோன்பு செய்பவர்கள் மேற்கொள்ள வேண்டிய நான்கு விஷயங்களையும் தவிர்க்க வேண்டிய ஆறு விஷயங்களை பற்றியும் குறிப்பிடுகிறார் ஆண்டாள் நாச்சியார். அதிகாலை எழுந்து நீராடுவது நம்மளோட முதல் கடமை. இறைவனோட திருநாமங்களையும் பாடல்களையும் பாடுவது நம்மளோட இரண்டாவது கடமை. இறைவனுக்குத்தான் பூக்களே தவிர மனிதர்களுக்கு அல்ல என்று மார்கழியில் நாம் பூச்சூடி கொள்ள மாட்டோம் என்று அந்த பாடலில் அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. அது மாதிரி உணவில் நெய் சேர்க்காமலும் பால் சாப்பிடாமலும் கண்களுக்கு மைதீட்டு அழகுபடுத்தி கொள்ளாமலும் பொய் சொல்லாமலும் அடுத்தவர்களை பற்றி புறம் பேசாமலும் இருக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்காங்க. நம்மால் முடிந்தவரை ஏழை எளியவர்களுக்கு தானம் வழங்க வேண்டும். மற்றவர்கள் மனு மகிழ்ந்து கொண்டாடும் வகையில் நம்முடைய நோன்பு இருக்க வேண்டும் என்று வந்து ஆண்டாள் வந்து தன்னோட பராசுரத்தில் தெரிவிச்சிருக்கிறாங்க. நம்ம வந்து பெண்கள் வந்து இந்த மாத நோன்பை எப்படி இருக்கணும் அப்படின்னா, நம்மளை அழகுபடுத்திக்காமல் தெய்வத்தை அழகுபடுத்தி அவங்கள பாடல் பாடி நம்ம கவனம் முழுவதும் தெய்வத்து மேலேயே இருக்கணும் அப்படிங்கிறத தான் அவங்க அப்படி குறிப்பிட்டிருக்காங்க. முறைப்படி நான் நோற்ற கன்னி நோன்பு எப்படி இருந்தேன் அப்படிங்கிறதையும் நான் ஒரு பதிவு உங்களுக்கு தரேன். நன்றி. நான் உங்கள் சக்தி உமா.